ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்களா, இன்றைக்கி ஒரு நல்ல நாள். அதாவது வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மே 30ஆம் தேதி. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னோடய சன்னோட பிறந்த நாள், பர்த்டே, my sons birthday. இன்றைக்கி happy many more returns of the day my son. இன்றைக்கி வந்து அவனுக்கு பிடிச்சமான ஐட்டம்லாம் எப்போவுமே செய்கிறது வருஷம் வருஷம் வழக்கம். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் அவனுக்கு பிடிச்ச ஐட்டத்தை தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத விட என்னென்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத செய்யும்போது தான் எனக்கு தெரியும். ஆனால் ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹனி கேக் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த ஹனி கேக் செய்யலாம். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா குலாப் ஜாமுன் ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அதனால் அந்த குலாப் ஜாமுன் கண்டிப்பாக எல்லா பர்த்டேலேயும் எங்கள் வீட்டில் அது கண்டிப்பாக அது ஒரு இடத்த பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்றைக்கி கண்டிப்பாக குலாப் ஜாமுன் உண்டு. அதுக்கு அடுத்து தான் கேக்கு, அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே. அது ரெண்டும் நான் வந்து செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் அந்த ரெசிபி வந்து நிறைய முறை நான் வந்து போட்டிருக்கேன், கேக் ரெசிபியெல்லாம். அதனால் வந்து பேசிக் கேக் செய்கிற விதத்தை வந்து நான் காட்டலை இன்றைக்கி. பட்டு அந்த டெக்கரேஷன் என்ன, ஹனி கேக்கு என்னென்னலாம் போடலாம் அப்படிங்கிறத மட்டும் நான் காட்டலான் இருக்கேன் வீடியோவில். எல்லாருக்கும் எனக்கு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நிறைய வியூஸ் வருது. அதே சமயம் பார்த்தீங்களா ஹவர்ஸ் எல்லாம் போயிட்டே இருக்குது எனக்கு. நானும் வந்து வீடியோ ஆரம்பித்து இதோட வந்து 4 வருஷம் இந்த சேனல் ஆரம்பித்து 4 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி 5th year கூட ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பட் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் நான் ரீச் ஆகவே இல்லைன்னு நினைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் போட்டுட்ருக்கேன் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, இப்போ வீடு வேறு ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். அப்படி இருந்துமே இந்த பர்த்டேவை வந்து நான் ஒரு பெருசாக செலிப்ரேட் பண்ணுறது கிடையாது. பெரியவங்களாயிட்டாங்க. ஜஸ்ட்டு வந்து ஏதோ ஒன்று செஞ்சு அவங்களுக்கு பிடிச்சமானது அவங்க சந்தோஷமாக அவங்களுக்கு நம்ம கொடுத்து அந்த சந்தோஷத்தை நம்மளும் அந்த சந்தோஷத்தை அந்த அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் அதில் ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னா இப்போது என்னோடய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கேன், உங்களோட ஆதரவு எனக்கு இருக்குது, இன்னும் தொடர்ந்து இருக்கணும். இன்னும் நிறைய நிறைய பேர் என்னோடய வீடியோஸை பார்க்கணும், நிறைய வியூஸ் வரணும் அப்படின்னு நான் உங்களை வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் என்ன பண்ணிட்டுருக்கேன் பார்த்தா தெரியுதா? ப்ரெட் ஹல்வா தான் பண்ணிகிட்ருக்கேன். இது எதுக்காக பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறது, இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, மே வந்து 30ஆம் தேதி. இது வந்து எதுக்கு பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன்.
இது வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. நெய் தான் கடைசியில் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்க போகிறேன். ப்ரெட் ஹல்வா நிறைய முறை நான் ரெசிபி போட்டிருக்கேன். இது ஒன்று ஒன்றும் கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி ஈஸியாக செய்யலாங்கிற மாதிரி தான் போட்டிருப்பேன். அந்த மாதிரி தான் இதுவுமே கூட எல்லோரும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இது என்னோடது கொஞ்சம் வேறு மாதிரியாக வந்து மாற்றி பண்ணியிருப்பேன். அதுவுமே நல்லா ஈஸி மெத்தடில் தான் பண்ணியிருப்பேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ப்ரெட் ஹல்வா வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். தெரியுதா? குலாப் ஜாமுன் வீட்டில் பண்ணி அதை வச்சுருக்கேன். அதாவது வந்து அவ்வளோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும், கடையில் வாங்க முடியாது. அந்த ரெசிபியை நான் வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அது எல்லாருக்குமே தெரியும். பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ப்ரெட் ஹல்வா வேணால் கொஞ்சம் தெரியாமல் இருக்கவங்களுக்காக நான் இதுவுமே லிங்க்கு கொடுத்துட்றேன் நான். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா இங்கே வந்து ஹனி கேக்குக்காக கேக் வந்து வீட்டில் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி ஹனியெல்லாம் போட்டு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வரும் ஒட்டவே இல்லை, வந்துடுச்சு கேக்கு. ஆறட்டும். பார்த்தீங்களா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். தோசை தான். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் வச்சு 2 பத்த தேங்காய் வச்சு சட்னி அரைச்சிருக்கேன். இப்படி பண்ணுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதான் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். யாருமே சொல்கிறதில்ல, ஏன் சொல்லணும்னு இல்லை, சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு இதுக்கு தான். ஓகேங்களா? எனக்கு இது ஒரு தோசை ஊற்றிட்டுருக்கேன். இப்போ வந்து கேக்கு வந்து டிமோல்டு பண்ணியாச்சு. இது கொஞ்சம் அந்த பாத்திரம் அகலமாக இல்லாத கொண்டதுனால உயரமாக ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நான் தூக்கி போட்டேன். இப்போ கடைசியில் எனக்கு கேக் பண்ணுறதுக்கு இல்லை, என்னவோ ஒரு வேகத்தில் எல்லாத்தையும் போட்டுட்டேன். ஓகே, இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு சின்னதாக ஒரு பேன் போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே வந்துட்டு ஒரு கால் கப்பு சுகர் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து சர்க்கரை கரைஞ்சி ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். கரைஞ்சி ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. நம்ம இது எதுக்கு ரெடி பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹனி கேக்குக்கு மேலே போடுறதுக்காக தான். கேக் வந்து ஆல்ரெடி நிறைய முறை போட்டிருக்கிறதுனால அந்த ரெசிபியோட அளவுகள் நான் போடலை. நார்மல் கேக் மாதிரி தான் பண்ணியிருக்கேன், மைதாவில் தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கேக் செய்கிறீங்களோ, நான் ஒரு 1/4 கிலோ அளவு மாவு போட்டிருக்கேன். அதுக்கு இப்படி சிரப் எடுத்திருக்கேன். சுகர் வந்து நான் ஒரு டம்ளர் மாவுக்கு 3/4 டம்ளர் தான் சுகர் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த சுகர் போட போகிறோம், ஹனி போட போகிறோம். அதனால் ஒரு 3/4 டம்ளர் இருந்தால் போதும். சுகர் வந்து ஈக்குவலாக போட தேவையில்லை ஹனி கேக்குக்கு.
அவ்வளோதான், ஒரு 2 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை நிறுத்திட்டேன். இங்கே சுகர் சிரப் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். அடுத்து நம்ம இங்கே என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இருங்க, சாரி நான் மறந்துட்டேன். சுகர்லேயே வந்துட்டு கொஞ்சமாக ஹனி சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி. 1 2 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அந்த சூட்லேயே அதிலே மெல்ட் ஆகிக்கும். அது நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது ஹனியை, அதனால தான் நான் வந்துட்டு இதிலேயே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான், இது மெல்ட் ஆகிடுச்சு. இது ஆறட்டும். அப்படி தெரியுதா பாருங்கள். வந்து மிக்ஸ் ஃப்ரூட் ஜாம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இங்கே ஒரு தடுக்கா பேன் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த ஜாமை போட்டுக்கலாம். ஏன்னா அதுதான் நம்ம ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். இந்த இதில் போட்டுக்கலாம். இந்த பேனில் 1 2 3 எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக அவ்வளோ போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது கொஞ்சம் மெல்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ண முடியும். அதுக்குள்ளே எனக்கு நிறைய வேலை வந்துடுச்சு. அப்புறம் குப்பை எடுத்துகிட்டு போகிறவங்களாம் வந்துட்டாங்க. ஓகேவா, அது அப்படியே இதாகட்டும். இது வந்து நல்லா கொதித்து நல்லா கரைஞ்சி வரட்டும். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே கரைஞ்சிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன், சின்னதாக வச்சுருக்கிறதுனால. இப்போ எல்லாம் கரைஞ்ச உடனே ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா போதும். இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் திக்காக ஆகிடும். அது ஆறட்டும். இதை அப்படியே வச்சிடலாம், ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம வேறு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நான் கேக்கை வந்து இப்படி 2 பாகமாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து குச்சியோ ஃபோர்க்கோ ஏதோ வச்சுட்டு குத்தி விட்டுடலாம். அந்த சிரப்பெல்லாம் அதுக்குள்ளே ஆறிட்டோம். இப்போ இந்த மாதிரி வச்சு நம்ம நல்லா அந்த மாதிரி கடைசி வரைக்கும் எண்டு வரைக்கும் அப்படி குத்தி விடணும். அப்போ தான் வந்து நம்ம ஊற்றுற சுகர் சிரப் வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். அதில் நம்ம வந்து ஸ்வீட் வந்து கம்மியாக தான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நம்ம ஊற்ற போகிறோம் அதில். இப்போ வந்துட்டு தெரியுதா பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சுகர் சிரப் பனி இருக்கு இல்லையா, இது வந்து மேலால் அப்படியே ஊற்றி விட்டுக்கலாம். அது எவ்வளோ அப்சர்வ் பண்ணுதோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான். 2 பாகமாக பிரிச்சிருக்கோம் இல்லையா, ரெண்டுத்துக்குமே ஊற்றிட்டு நான் காட்டுறேன்.
எல்லா பக்கமும் நல்லா அதில் தான் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இதே மாதிரி இன்னொன்று வச்சுருக்கேன் இதே போல், இதுலேயும் ஊற்றிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயுமே சுகர் சிரப்பு, ஹனி சிரப்பு போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து துருவி டெசிகேட்டட் கோகோனட் வந்து கடையில் போய் பார்த்தேன், அங்கே கிடைக்கல எனக்கு. அதனால் தேங்காய் வந்து மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு, ப்ரௌன் தோலெல்லாம் நல்லா ஒயிட் பாகத்தை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா துருவிட்டு மிக்சியில் வெறுமனே ஒரு வாணலி ட்ரையாக வந்து பேனில் வச்சு அப்படியே லைட்டாக அந்த தண்ணியெல்லாம் எடுக்கிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு இப்படி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு பண்ணி எடுத்துட்டாச்சு. கலர் மாறக்கூடாது, அதே சமயம் ஸ்மெல்லெல்லாம் மாறக்கூடாது. இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆறி இருக்குது. இப்போ வந்து நம்மளோட ஜாம் வந்து மெல்ட் பண்ணதெல்லாம் நல்லா ஆறி இருக்குது. இப்போ இதை வந்து இதுக்கு மேலே நம்ம அப்படியே தடவி விட்டுக்கலாம். இப்போ தடையாச்சு. இப்போ வந்து மேலே வந்து ஜாம் போட்டாச்சு. அடுத்து வந்து இந்த டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துகிட்டு நம்ம அதுக்கு மேலே அப்படியே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். ஆக்சுவலாக நம்ம வீட்டில் பண்ணுறப்போ நல்லாவே இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக, கடையிலேருந்து வாங்குறத விட இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அது எப்படி வந்து ஃப்ரை பண்ணோங்கிறது ஒரு லாஸ்ட் இயர் வீடியோவில், பர்த்டே வீடியோவில் போட்டிருக்கேன். இது என்ன இப்படி கேக் பண்ணிட்டுருக்கேன், நீங்கள் என்னென்னமோ பண்ணுறேன்னு நினச்சிருக்கலாம். எஸ், அதே தான் என்னோடய சன்னோட பர்த்டே, என் பையனோட பர்த்டே இன்றைக்கி. அதனால் நானே வீட்டில் முக்கால்வாசி இப்போல்லாம் வந்து நான் வீட்டில் தான் கேக்கெல்லாம் பண்ணுறது. ஏன்னா அப்போல்லாம் வந்து எனக்கு கேக் செய்ய தெரியாது, கடையில் வாங்கி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். இப்போ வந்துட்டு நாங்கள் வீட்லேயே நான் செய்ய ஓரளவுக்கு கற்றுக்கிட்டேன். அதில் நான் இப்போ வீட்டிலே தான் பண்ணுறது முக்கால்வாசி. செலிப்ரேட்னால் பெருசாக எதுவுமே இல்லை, சும்மா ஜஸ்ட்டு கேக்கெல்லாம் பண்ணிவிட்டு ஏதோ நம்மளுக்கு பிடிச்சதை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து ஒரு சந்தோஷமாக சாப்பிட்றது, அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. பெருசாக வந்து கெஸ்ட்டு அவங்க இவங்க அதெல்லாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது பண்ணிகிட்ருந்தோம். இப்போ ஜஸ்ட் பெரியவங்களாகிட்டு இருந்தாலும் அவ்வளோதான். இப்போ நம்மளோட வந்து ஹனி கேக்கு நல்லா தூவியாச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஹனி கேக் ரெடி. நம்ம வந்துட்டு இப்போ அது மேலே டெசிகேட்டட் கோகோனட்டெல்லாம் போட்டாச்சு. இப்போ ரெண்டு கேக்கை நான் பண்ணியிருக்கிறதால ஒன்றை மட்டும் பீஸ் போட்டுறேன் நான். இப்போ போட்டுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு நான் பீஸாக போட்டு காட்டுறேன். இப்போ இது பீஸ் போட்டுடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட இப்போ வந்து ஹனி கேக் வந்து ரெடி. இங்கே பாருங்க, நான் வந்து பெருசு பெருசாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பீஸ் சின்னதாக வரணும். நான் வந்துட்டு கொஞ்சம் பெருசாகவே போட்டு விட்டுட்டேன். சைடெலாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்மளோட ஹனி கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட honey cake bakery style honey cake. அது அவங்க ஹனி போட மாட்டாங்க, நம்ம நல்லா ஹனியெல்லாம் போட்டு தான் நிறையா பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும் இது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கேக் ரெசிபி நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறதுனால வெறுமனே வந்து மேலே சிறப்பு ஹனி எப்படி போடுறது டெக்கரேஷன் மாத்திரம் காமிச்சிருக்கேன். இப்போ வந்து சூப்பராக நம்ம வந்து ஹனி கேக் ரெடி பண்ணிட்டோம். அது கட் பண்ணியிருக்கோம், அது கட் பண்ணாமல் நான் வச்சுருக்கேன். இங்கே குலாப் ஜாமுன் எல்லாமே ரெடியாக இருக்குது. பர்த்டே ஒன்றும் பெருசாக கேக் வெட்டி கொண்டாட போகிறதில்ல, பட் செஞ்சு சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். ஓகேவா? அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெலிஷ் செப்டோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் சிக்கனு. இது வந்து பிரெஸ்ட் பீஸு. அதுக்கப்புறமா வந்து இது வந்து தை போன்லெஸ்ஸு, அதுவும் போட்டிருக்கேன். 147 ரூபா. இது வந்து 200 ரூபா. இது வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓப்பன் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது போன்லெஸ்ஸு ப்ரெஸ்ட் பீஸு நல்லா வந்து வெறும் போன்லெஸ் தான். இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியுதா? இதை நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம்னா க்ரில் பண்ணலான்னு பார்க்கலாம். டைம் இருக்குமா என்னன்னு தான் தெரியல, பார்ப்போம். நான் வந்து ஃபஸ்ட்டே ஆர்டர் போட்டிருக்கணும், மறந்துட்டு வேறு வேலையை பார்த்துட்டு வந்துட்டேன். கடைக்கு போய் எனக்கு டைம் இல்லாத ஆர்டர் போட்டேன். ஓகே, இப்போ வந்து ரெண்டு ரெண்டு வெட்டிட்டேன். இப்போ இந்த மாதிரி இது வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளாட்டன் பண்ணிக்கலாம். வருமா என்னன்னு தெரியல, வேறு வழியில் இப்படி தான் தட்டணும். அதே மாதிரி இதையும் எந்த வீட்டுக்கு வந்தாலும் கிச்சன் மாத்திரம் சின்னதாக வைப்பாங்க. அந்த காலம் மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த காலம் சிக்கனு அது இது இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு சிக்கனை இது சாரி கிச்சனை இத்தினூண்டு வச்சிடுறாங்க. என்ன காரணம் எனக்கு தெரியலை. அந்த காலத்தில் ஒரு குழம்பு ரசம் ஒரு பொரியல் பண்ணினாங்கன்னா முடிஞ்சிடும். இப்போ என்னென்னவோ நம்ம பண்ணுறோம், அதுக்கு இடமெல்லாம் தேவைப்படுது. அப்புறம் வீடியோலாம் போடுறோம். இதுக்கு நம்ம சொந்த வீட்டில் தான் இருக்கணும் போல். புலம்பி பிரயோஜனம் இல்லை. இப்படி நல்லா அப்படியே இப்போ இது பண்ணிக்கலாம், ஃப்ளாட்டன் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது, சீக்கிரம் வேகும் அப்படிங்கிறதுக்காக. நல்லாயிருக்குங்கிறது இல்லை, சீக்கிரம் வேகும். இல்லாட்டி நம்ம வந்து அதில் வந்து கோடு போடணும்.
சூடு போட்டாலும் ஓகே தான். இது கொஞ்சம் சீக்கிரம் ஊறட்டும், நான் இப்படி பண்ணிருக்கேன். ஓகேவா? இப்போ நம்ம அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். எல்லாம் ஊறுமா என்னன்னு தெரியல. என் பையன் வேறு வந்துடுவான், அவசர அவசரப்படுவான். இப்போ நம்ம இதுக்கு மசாலாலாம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஃப்ளாட்டன் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தயிர், ரொம்ப இல்லை, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன், அதிகமாகலாம் போடல. இதில் வந்துட்டு மசாலா பவுட்ரு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்து வந்து மிளகாய் தூள், நான் கொஞ்சம் காரமாக இருக்க மிளகாய் தூளை ஃபஸ்ட் போட்டுக்கலாம். கடை மிளகாய் தூள் அதில் வந்து ஒரு ஸ்பூனு, 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். வீட்டு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறமா வந்து இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சும்மா அது கலருக்கு மட்டும்தான். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம், சின்ன ஸ்பூனில். அதுக்கடுத்து வந்து இதில் வந்து டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம், அது ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. நான் போடுறேன். அதுக்கடுத்து வீட்டில் தயார் பண்ணது பீஸாக்கெலாம் போடுறது, இது நல்லாயிருக்கும். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதிலே வந்து ஒரு பாதி லெமன் ஜூஸு, நல்லா பெரிய பழம்தான், பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ தான் அரைச்சேன், அதில் ஒரு ஸ்பூனு. இது எல்லாத்தையும் எடுத்தால் ஒரு ஸ்பூன் வரும், சின்ன ஸ்பூனில் போதும். எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த மிக்சி ஜார்லேருந்து நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக எதுவும் எடுக்க இடம் இல்லை. இதில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம், ஒரே ஒரு கரண்டி அளவுக்கு ஆயில் போதும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதிலே போட்டு பெரட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது இருக்கட்டும். இப்போ எனக்கு டைமே இல்லை, 12:45 ஆகிடுச்சு. நான் தான் தப்பு மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதிலே செஞ்சுருக்கணும். பார்ப்போம் என்னதான் நடக்கும், நடக்கட்டுமே. என் பையன் வேறு ஆஃபீஸ் போகணும், இல்லைன்னா பொறுமையாக பண்ணலாம். ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இருந்தாலும் இல்லைனாலும் என்ன பண்ண போகிறோம், இதை அப்படியே தடவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். சாரி, கரம் மசாலா பவுடரை மறந்தே போயிட்டேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், சின்ன ஸ்பூனில். அது முக்கியமாக போடணும் இல்லையா, அதை நான் போட மறந்துட்டேன். ஓகே, அவ்வளோதான். அது ரெஃப்ரிஜரேட்டரில் கொண்டு போய் வைப்பேன். எவ்வளோ நேரம் முடியுமோ, மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் வேணால் வைக்கலாம். 12 ஹவர்ஸ் கூட வைக்கலாம். இப்போ நான் ஒரு ஆஃப் அன் ஹவராவது வைக்க போகிறேன். இங்கே வந்து 2 முட்டையை பாயில் பண்ணி வச்சுட்டேன். நான் பிரியாணி மட்டும் கடையில் வாங்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறதுனால அது முட்டை மட்டும் 2 பாயில் பண்ணி பாருங்கள். வந்து கிரில்லுக்காக வந்து மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் இல்லையா, நான் ஆஃப் அன் ஹவர் தான் வச்சேன். அதுக்கு மேலே எனக்கு டைம் இல்லை, எடுத்துட்டேன். நீங்கள் கண்டிப்பாக நிறைய நேரம் வைங்க, அப்போ தான் கிரில் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இங்கே வந்துட்டு நான் வந்து ஓடிஜி தான், பழைய ஓடிஜி ஒரு 10 மினிட்ஸ் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ எடுத்து அதில் இதில் வச்சு அரேஞ்ச் பண்ணிவிட்டு எடுத்து உள்ளே வச்சிடலாம். எல்லாத்தையும் வச்சுட்டு நான் காட்டுறேன். ஒரு சைடு கொஞ்சம் கோடு போட்டுட்டேன், ஒரு சைடு போடவே இல்லை, போட்டுட்டு நான் இதை அரேஞ்ச் பண்ணியாச்சு. எடுத்து ஓடிஜியில் வச்சிடலாம். இப்போ உள்ளே வச்சாச்சு, க்ளோஸ் பண்ணிடலாம். பண்ணாச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரில் சிக்கன் ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து ஹனி கேக்கு கட் பண்ணது ரெடி ஆகிடுச்சி. கிரில் சிக்கனும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே ப்ரெட் ஹல்வா வச்சுருக்கேன். அப்புறம் பிரியாணி வந்துருச்சு, வெங்காய பச்சடி வந்திருக்கு, அப்புறம் கத்திரிக்காய் குழம்பு வந்திருக்கு. அடுத்து வந்துட்டு இங்கே கத்திரிக்காய் குழம்பு, குலாப் ஜாமுன் எடுத்து வச்சுருக்கேன் பவுலில். ஐஸ்கிரீம், மேங்காய் ஐஸ்கிரீம் கடையில் வாங்கினது, வெள்ளரிக்காய் வச்சுருக்கேன், சலாடு, க்ரீன் வெஜிடபிள்ஸு, அவ்வளோதான். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சி எல்லாமே சாப்பாடெல்லாம்.
ஏய், அண்ணா இருக்கும்போது இருந்ததா?
இப்போ சும்மா ஜஸ்ட்டு நம்ம ஒரு பர்த்டே வந்து சும்மா கட் பண்ண வச்சு கொண்டாடிக்கலாம். சூப்பராக கிரில்லெல்லாம் வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஒரு கேக்கை வந்து நான் எதுக்கு கட் பண்ணாமல் வச்சேன் அப்படிங்கிறத இப்போ வந்து பார்க்கலாம். ரொம்ப பெருசாக எல்லாம் வச்சு எதுவும் கொண்டாடாமல் சும்மா ஜஸ்ட்டு ஒரு கேக்கை கட் பண்ணுவோம், ஒரு ஃபார்மாலிட்டி.
கொஞ்சம் கிட்டே இருக்கு.
இல்லை, அவனுக்கிட்ட வர சொல்லு. ஹாப்பி பர்த்டே பாட்டில் யார் பாடுவாங்க? கேண்டெல்லாம் வைக்கவே இல்லை. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
இங்கே வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு என் பையனுக்கு ஊட்டிட்டேன் ஒரு பீஸு. இப்போ அவன் வந்து அவள் அக்கா, என்னோடய டாட்டர், அவளுக்கு ஊட்டுறான். அவள் வந்து இப்போ அவனுக்கு ஊட்டுறா.
என்ன ரெண்டே பேர் மூணே பேர் இருந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க.
அப்படின்னு.
யாரும் வரலை எங்கள் வீட்டுக்கு, நாங்களே தான் செலிப்ரேட் பண்ணிக்கிறோம். என்ன பண்ணுறது, இருக்கிறவங்கள வச்சு சந்தோஷமாக பர்த்டே கொண்டாடிக்குவோம். இதுக்கெல்லாம் மனசு வருத்தப்படக்கூடாது.
இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து நாங்கள் என்ஜாய் பண்ண மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பசங்க வந்து நம்மளுக்கு சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய பிள்ளையாக வளர்ந்தாலும் நம்மளுக்கு குழந்தைங்க தான் அவங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். நாம் இருக்கிற வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சந்தோஷத்தை அவங்களுக்கு நம்ம கொடுப்போம். நம்மளும் அந்த சந்தோஷத்தை நம்மளும் வந்து அதை அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. நீங்களும் அந்த மாதிரி உங்களுக்கு முடிஞ்சதை உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து சந்தோஷப்படுவீங்கன்னு நானும் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு எல்லோருக்கும் thanks. ரொம்ப நன்றி. வணக்கம்.